முதலாவது, learn to learn, கற்றுக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு லீடராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் பல விஷயங்களை லேர்ன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ லேர்னிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. A leader should be a learner. So ஒரு லேர்னராக இல்லாத ஒரு ஆள் கண்டிப்பாக லீடராக இருக்கவே முடியாது. பட் அதே நேரத்தில் இந்த லேர்னிங் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த லேர்னிங் அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ் தான். யாருக்குமே எதுவுமே முழுசாக தெரியாது. ஸோ கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இந்த ப்ராசஸில் வந்து நீங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இருக்கிற அந்த ஃபீல்டாக இருக்கலாம் அல்லது எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், தொடர்ந்து நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஒரு லீடருடைய லைஃப்பில் லேர்னிங் அப்படிங்கிறது ஒரு பார்ட்டாக மாறி இருக்கும். எவ்வளவு காம்ப்ளிகேட்டடான விஷயமா இருந்தாலும் நீங்கள் பேசிக்லேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எதையும் யாராலையும் லேர்ன் பண்ண முடியும். ரிச்சர்ட் ஃபைன்மேன் அப்படிங்கிறவர் எப்படி இதை லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் உண்டாக்கியிருக்கிறார். அதை பற்றி கூட நான் என்னுடைய சேனலில் ஒரு வீடியோ பேசியிருக்கிறேன். நீங்கள் எந்த ப்ராசஸ் யூஸ் பண்ணாலும் சரி தான், லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. ஒரு லீடருக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, learn to unlearn. நீங்கள் கற்றுக்கிட்டதை மறக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. ஸோ இதனால தான் சொன்னேன், நான் வந்து முதல் பாயிண்ட் பேசாமல் என்னால் ரெண்டாவது பாயிண்ட் பேச முடியாது. ஏன்னா நீங்கள் லேர்ன் பண்ணால் தான் அதை வந்து அன்லேர்ன் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், என்ன ப்ரோ நீங்கள் லேர்ன் பண்ண சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் அதை மறக்க சொல்கிறீங்க, அதுக்கு எதுக்கு நான் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதை தான் இந்த பாயிண்டில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம லேர்ன் பண்ண ஆரம்பிக்கும் போது பேசிக்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ பேசிக்லேருந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டே வருவோம். அப்படி கற்றுக்கிட்டே வரும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அட்வான்ஸாக நீங்கள் போக போக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் பேசிக்காக கற்றுக்கும் போது உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்னது நீங்கள் அட்வான்ஸ் லெவலுக்கு போகும்போது அது தப்பு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய வரும். அப்படி அது தவறு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும் போது நீங்கள் முன்னாடி தவறாக ஒரு சில விஷயங்களை கற்று வச்சிருப்பீங்கல்ல, அதை அன்லேர்ன் பண்ணிட்டு நீங்கள் இப்போ புதுசாக எப்படி சரியாக கற்றுக்கிறீங்களோ அதை லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். ஸோ இந்த மென்டாலிட்டி அப்படிங்கிறது எப்போவுமே உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் அட்வான்ஸாக போக போக பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு புதுசாக புரியும், முன்னாடி கற்றுக்கிட்ட விஷயங்கள் மாறும். So unlearning and learning, unlearning and learning, இந்த ப்ராசஸ் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு மிஸ்டர் ஜிகே தன்னுடைய ஒரு வீடியோவில் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். நாம் வந்து சின்ன வயசில் பூமி வந்து அப்படியே இருக்குது, நிலா வந்து பூமியை சுற்றி வருது அப்படின்னு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. நாமளும் அதை கற்றுட்ருப்போம், அப்படி தான் நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். அது உண்மைதான். ஆனால் இதில் என்ன ஒரு அட்வான்ஸான ஒரு விஷயம் இருக்குது, பூமியும் நிலாவும் டைடல் லாக் அப்படிங்கிற விஷயத்தில் லாக் ஆகிருக்குது. பூமியும் நிலாவும் இந்த ஈர்ப்பு சக்தியினால பிணைக்கப்பட்டிருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு கனெக்ஷன் ரெண்டுக்கும் இருக்கிற மாதிரி. அதனால அது வந்து சுற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ நார்மலாக வந்து நிலா பூமியை சுற்றி வராமல் ஒரு ரிங்கா ரிங்கா ரோசஸ் வந்து இந்த கேம் விளையாடுவாங்க தெரியுமா, ரெண்டு பேர் இப்படி கையை பிடிச்சிட்டு சுற்றி சுற்றி வருவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பாண்ட் ரெண்டுக்கும் இடையில இருக்குது. அந்த மாதிரி அது வந்து இப்படி சுற்றி சுற்றி வருது. ஆனால் இதை வந்து பொதுவாக சின்ன வயசில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சின்ன வயசில் சிம்பிளாக நிலா வந்து பூமியை சுற்றுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு விட்டுருவாங்க. பட் இந்த டைடல் லாக் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து நீங்கள் பெரியவங்களை அட்வான்ஸ் ஆகும்போது தான் கற்றுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸான ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கும் போது நாம் சின்ன வயசில் கற்றுக்கிட்ட அந்த பாலபாடம் இருக்கு இல்லையா, அதை அன்லேர்ன் பண்ணிட்டு நம்ம புதுசாக கற்றுக்கிற இந்த இன்ஃபர்மேஷனை எம்ப்ரேஸ் பண்ணுறதுக்கு நாம் கற்றுக்கணும். உங்களோட லைஃப்பில் இந்த லேர்னிங் அண்ட் அன்லேர்னிங் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்தால் தான் நீங்கள் ஒரு லீடராக முன்னேறி போய்கிட்டே இருக்க முடியும். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.